அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொலியின் தலைப்பு பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்றான ஐந்திணை 70. சங்கம் மருவிய கால தமிழ் நூல்களுள் ஒன்றாக இந்த ஐந்திணை 70ஆன நூல் காணப்படுகிறது. அகப்பொருள் சார்ந்த இந்த நூலை எழுதியவர் மூவாதியார் என்ற புலவர். இது கிபி 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்திணைகள்ங்கிறது நமக்கு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்ற வகையில் வகைப்படுத்தப்படுது. அதே போல் பண்டை தமிழருடைய நிலப்பகுப்புகள் எல்லாத்தையுமே இந்த நூலில் எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த 5 திணைகளையுமே திணைக்கு 14 பாடல்களாக, மொத்தம் 5 திணைக்கு 70 பாடல்களாக சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த நூலுக்கு பேர் ஐந்திணை 70. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்ற அடைவில் திணைகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. பாலை நிலம் முல்லையும் குறிஞ்சியும் தம் இயல்பு கெட்டு தோன்றுவது ஆதலானும் 4 திணைகளுக்கும் பொதுவாக நிற்கக்கூடியது அப்படின்னு சொல்லி பாலை திணைக்கு இதுக்கு ஒரு சான்று சொல்லியிருக்காங்க. அகப்பொருள் சார்ந்த மற்ற நூல்களைப் போல இந்த நூல்லையும் காதல் வசப்பட்ட அந்த தலைவன் தலைவியருடைய அக உணர்வுகளை, சமூக வாழ்க்கை முறைகளை, பண்பாட்டோட அதோடைய பின்னணியிலேயே உணர்வுகளுக்கு பொருத்தமான சூழலில் நிலத்தினுடைய பின்னணியில் எடுத்து சொல்லியிருக்காங்க இந்த நூலில். இனத்த வருங்கலை பொங்க புனத்த கொடிமயங்கு முல்லை தளிர்ப்ப எடிமயங்கி யானும் அவரும் வருந்த சிறுமாலை தானும் புயலும் வரும் என்ற பாடலை தலைவி பாடக்கூடிய பாடலாக இருக்குது. இதில் என்ன சொல்கிறா அப்படின்னா, மாலை நேரத்தில் தலைவனும் தலைவியும் வருந்தக்கூடிய அந்த முல்லை மலர்களெல்லாம் மலரக்கூடிய தென்றல் காற்றானது வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காதல் திறத்தை எடுத்து சொல்கிறா. ஐந்திணை 50இல் இருக்கக்கூடிய 38வது பாடலில் கள்ளத்தின் ஊச்சும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி அப்படின்ற பாடல். அதே போல் ஐந்திணை 70இல் இருக்கக்கூடிய 36வது பாடல் கள்ளர் வழங்கும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி அப்படின்னு இருக்குது. இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை இது எடுத்து சொல்லுது. ஏன்னா திணைகள் இது ரெண்டுலையுமே பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதனால் அதே போல் இந்த நூலுக்கு கடவுள் வாழ்த்து விநாயகரை பற்றின பாடலாக இருக்குது. இந்த நூலில் பல வகையான சூழல்கள் நிறைந்த பல அருமையான பாடல்களை பார்க்க முடியுது. அதே போல் அவரை பொருந்திய பைங்குரல் ஏனல் கவரிமட மாகதூம் படம் சாரல் கானக நாடனை மரவல் வயக்கிளைக்கு யானிடை நின்ற புனை அப்படின்ற பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, தலைவி தலைவன் கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. அவரை கொடிகளெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய பசுமையான கதிர்களை உடைய திணை புணத்தில் கவரி மான்கள் எல்லாம் மேய்தான்.
அப்படிப்பட்ட கவரிமான்கள் மேயக்கூடிய மலைநாட்டு தலைவனே, அணிகலன்களை அணிந்த தலைமகள், எனக்கும் உனக்கும் நடுவே நான் வந்து ஒரு உதவியாக இருந்தேன். ஆனால் அப்படிப்பட்ட உதவியை மறக்காமல் நீ என்ன செய்யணும், சீக்கிரமே தலைவியை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான்னா தோழி தலைவனிடத்தில் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்க முடியுது. தலைவனும் தலைவியும் காதல் வயப்படும் பொழுது மிகச்சிறந்த ஒரு வாயிலாக தோழி இருந்ததை நாம் பல இடங்களில் பார்க்க முடியுது. அதே போல் பல வகையான மலர்களை பற்றின செய்திகளையும் தலைவனுடைய நாட்டு சிறப்பையும் தோழியும் தலைவனும் மாறி மாறி எடுத்துரைக்கிறாங்க. பொதுவான இடத்துல இருந்த ஒரு பலா மரத்தில் பலாப்பழம் இருக்கு இல்லையா, அது நல்ல சுவை நிறைந்த ஒரு இனிப்பு சுவையோடு இருக்கக்கூடிய பழம். அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அங்கேயே இருக்கக்கூடிய தூங்கக்கூடிய பசுவோட மடியை என்ன பண்ணுதான், இந்த குரங்குகள் எல்லாம் தடவுதான். அப்படி அந்த காட்சி எப்படி இருக்குது அப்படின்னா, பசு தன்னுடைய கன்றுக்கு பால் கொடுக்கறது போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிப்பட்ட தலைவனை நீங்கள் இனிமேல் பிரிஞ்சு வாழ முடியாது, அதனால் தலைவனோட சீக்கிரமாக நீங்கள் திருமணம் செய்கிறது தான் நல்லதுன்னு சொல்லி தோழி தலைவி கிட்ட எடுத்துரைக்கக்கூடிய பாடலையும் நாம் இதில் பார்க்குறோம். அதே போல் பல இடங்களில் தோழி தலைவனுக்கு சாதகமாகவும் அதே போல் தலைவியை விட்டு கொடுக்காமலும் இருக்கக்கூடிய தன்மையை இந்த பாடல்களில் பார்க்குறோம். வெறிக்கமழ் தன்சுனை தென்னீர் துடும்ப கரி வளர் தேமா நறுங்கனி வீழும் வெறிக்கமழ் தன்சோலை நாட ஒன்று உண்டோ அறிவின்கண் நின்ற மடம் அப்படின்னு சொல்கிறா. தோழி தலைவனை பார்த்து சொல்லக்கூடிய செய்தி தான். இங்கே மிளகு கொடிகள் எல்லாம் நிறைய படர்ந்திருக்கு. அப்படிப்பட்ட இடத்துல மாமரத்தோட அந்த சுவை நிறைந்த பழங்கள் எல்லாம் கீழே விழுந்து மேலும் அந்த சுனையில் இருக்கக்கூடிய நீரானது நல்ல சுவை நிறைந்ததாக மாறுது. இப்படிப்பட்ட நாட்டுக்கு தலைவனாக நீ இருக்க. ஆனால் உன்னுடைய தலைவி எப்படி இருக்கானா அறியாமையில் இருக்கா. அதனால் நீ என்ன பண்ணணும், சீக்கிரமே தலைவியை